சச்சரிதம் இருபத்தி ஐந்தாம் அத்தியாயத்தில் தபோல்கர் பாபாவிடம் பிரார்த்தனை ஒன்றை சமர்ப்பிக்கின்றார். ஓ சமர்த்த சாயி, ஸ்ரீ சத்குருவே, பக்தர்கள் விரும்புவதையெல்லாம் அளிக்கும் கற்பகத் தருவே, உம்முடைய பாதங்களிலிருந்து நான் என்றும் பிரியக்கூடாது. இந்த ஒரு கருணையைத்தான் உங்களிடம் நான் வேண்டுகிறேன். ஓ குருவரா, கருணாகரா, என்னை காப்பாற்றுங்கள். இந்த உலக வாழ்வு எந்த நிம்மதியையும் அளிப்பதில்லை. போதும் போதும் இந்த ஜனன மரண சுழற்சி. புலனின்பங்களை நாடி கட்டவிழ்ந்து ஓடி அவற்றிலேயே மூழ்கி போகும் எங்களை தடுத்தாட்கொள்ளுங்கள். எங்களுடைய எண்ணங்களை உள்முகமாக திருப்புங்கள். சுக்கானை இழந்த நாங்கள் சம்சாரம் என்னும் கடலின் பேரலைகளால் எங்கோ அடித்துச் செல்லப்படுகிறோம். தக்க சமயத்தில் எங்களை கைகொடுத்து தூக்கி பிறவி பிணியிலிருந்து விடுதலை அளிப்பீராக. புலன்கள் கட்டவிழ்ந்து ஓடி கெட்ட நடத்தையில் கொண்டு போய் விடுகின்றன. காட்டாற்றை தடுத்து அணைகட்டி புலன்களை திரும்பி பார்க்க செய்யுங்கள். மகாராஜரே, உம்முடைய கிருபையின் பலத்தால் நாங்கள் செய்த வினைகளாலும் செய்ய தவறிய வினைகளாலும் பின்னிக்கொண்ட வலையை அறுத்தெறியுங்கள். தீனர்களையும் பலவீனர்களையும் துக்கத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் விடுவித்து அருளுங்கள். நிர்மலமான சாயிநாதரே, தீங்கு விளைவிக்கும் வாக்குவாதங்களையும் சர்ச்சைகளையும் உம்முடைய கருணையால் நிர்மூலமாக்கி விடுங்கள். நாக்கு நாமஜபம் செய்வதிலேயே இனிமை காணட்டும். சங்கற்பங்களும் விகற்பங்களும் என் மனதிலிருந்து அழிந்து போகுமாறும், உடல், உற்றார், உறவினர், செல்வம், சொத்து, சுகம் இவை அனைத்தையும் நான் அறவே மறந்து போகுமாறும் என்னுடைய இதயத்தில் இறை அன்பை பொங்கச் செய்வீராக. மற்ற விஷயங்கள் அனைத்தும் மறந்து போகுமாறு உம்முடைய நாமஸ்மரணமே எந்நேரமும் மனதில் ஓடட்டும். என்னுடைய மனம் அலைபாய்வதையும் சபலத்தையும் தொலைத்துவிட்டு சாந்தமாக ஒருமுகப்படட்டும். உங்களுடைய நிழலில் எங்களுக்கு இடம் கிடைத்தால் அஞ்ஞானமாகிய இரவு மறைந்து போகும். உம்முடைய பிரகாசமான ஒளியில் சுகமாக வாழ்வதை விட வேறு என்ன எங்களுக்கு தேவைப்படும்? எங்களை முதுகில் தட்டி எழுப்பி தேவரீர் ஊட்டிய சச்சரிதமாகிய அமுதம் எங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டட்டும். இந்த பிரார்த்தனையை நீங்களும் செய்து வாருங்கள். நிச்சயம் பலன் விளையும். ஓம் சாய்ராம்.